Hi students, welcome to Future Vision Study Center. PGTRB 2025 இப்போ கால்ஃபர் அறிவிச்சிருக்க நம்முடைய டிஆர்பி தேர்வுக்காக நம்முடைய சேலம் ஃபியூச்சர் விஷன் ஸ்டடி சென்டர்லேருந்து சூப்பராக ஒரு test batch, free test batch எல்லா மேஜர் மாணவர்களுக்காகவும் நம்ம வந்து நடத்துகிறோம். ஆல்ரெடி வந்து ஒரு பேட்ச் நடந்துட்டு இருக்கு. இப்போ பேட்ச் நம்பர் 2 நம்ம கொடுக்குறோம். இந்த டெஸ்ட் வந்து முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமான ஒரு தேர்வு. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வில் நமக்கு சைக்காலஜி அப்போது நோட்டிஃபிகேஷன்ஸில் அறிவிக்கும் பொழுது 8 யூனிட்ல இருந்து 10 யூனிட்டாக மாறிடுச்சு. ஸோ அப்போ ஸ்டார்டிங்கில் சைக்காலஜி எழுதிட்டு இருந்த தேர்வுகள் அனைத்தும் இப்போ அப்டேட் செய்யப்பட்டு மறுபடியும் நம்ம யூனிட் 1ல இருந்தே நம்ம டெஸ்ட் எழுத ஆரம்பிக்க போகிறோம். இதில் மேஜரில் வாரம் ஒரு தேர்வு, சைக்காலஜியில் வாரம் ஒரு தேர்வுன்னு வாரம் ஒரு தேர்வுங்கிற ஒரு டைட்டிலில் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த தேர்வுக்கான வினாக்கள் வந்து உங்களுடைய அந்த டெலிகிராம் சேனல் ஆல்ரெடி நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருப்போம், நீங்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. அந்த டெலிகிராம் சேனலில் நாங்கள் கொஷின் பேப்பரை வந்து பிடிஎஃபாக அப்லோட் பண்ணுவோம். அதை யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த பயிற்சி மையத்தில் படித்தாலும் சரி, இல்லை சொந்தமாக படிச்சிருந்தாலும் சரி, இல்லை ஃபியூச்சர் விஷன்லேயே நீங்கள் டெஸ்ட் பேட்சோ ஸ்டடி மெட்டீரியல்ஸோ எப்படி படிச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கும் இந்த தேர்வுகள் கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி ஒரு தேர்வுக்கு கொடுத்த கேள்வி பதில்கள் இதில் பயன்படுத்த போகிறதில்ல, அது தனி இது தனி. ஓகே, இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஒரு 2.5 மாசத்துல முடிக்கிற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து டோட்டலாக ஒரு 3 months project. அதாவது இப்போ நம்மளுக்கு பிளானர் பிரகாரம் செப்டம்பர் 28 எக்ஸாம் இருந்துச்சு. அப்புறம் அந்த எக்ஸாம் டேட்டை தள்ளி வச்சிட்டாங்க. ஸோ அதிகபட்சம் அக்டோபர் இல்லைன்னா நவம்பர் அதுக்குள்ள தேர்வு வந்துருமா? அந்த தேர்வுக்குள்ளார நம்ம இந்த 10 யூனிட்டையும் சூப்பராக முடிக்கணும். இந்த தேர்வுல அத்தனையுமே சும்மா சூப்பராக இருக்கும். கொஷின் பேப்பர் செம்ம டஃப்பாக இருக்கும். ஒரு ஆவரேஜாக 70% நீங்கள் மார்க் வாங்கினாவே கண்டிப்பாக உங்களால் இந்த தேர்வில் பாஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் நாங்கள் கேள்வி பதில் கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு ஃப்ரீ டெஸ்ட் அப்படிங்கிறதுனால இது ஒரு கடமைக்கு கொஷின்ஸ் இருக்காது, செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ அப்போ இதில் நீங்கள் நல்லா படிச்சிருந்தா தான் ஸ்கோர் பண்ண முடியும். இப்போ நீங்கள் வெற்றி பெறணுன்றதுக்காக தான் இந்த டெஸ்ட் நாங்கள் ஃப்ரீயாகவே கண்டக்ட் பண்ணுறோம். அப்போ அந்த தேர்வை நீங்கள் கரெக்டாக வார வாரம் படித்து பயன்படுங்க. அப்போ இனிமேல் நம்ம வர ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து இந்த டெஸ்ட் ஸ்டார்ட் ஆக போகுது. இடையில நீங்கள் எப்போ சேர்ந்தாலுமே எவ்ரி சண்டே கொஸ்டின் பேப்பர் நீங்கள் அந்த உங்களுடைய டெலிகிராம் சேனலை பார்க்கலாம். இதில் ஜாயின் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக டெலிகிராம் சேனல் வச்சிருக்கணும். இல்லைனாலும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க பிளே ஸ்டோரில். ஏற்கனவே டெலிகிராம் சேனல் வச்சிருக்கீங்கன்னா அதை அப்டேட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் எல்லா மேஜருக்குமே நாங்கள் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த மேஜரோட லிங்க்ல ஜஸ்ட் கிளிக் பண்ணி கனெக்ட் ஆகி உள்ள போயிடுங்க. சண்டே சண்டே உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் அப்டேட் ஆகிடும். அதில் கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீயும் இருக்கும், OMR ஷீட்டும் கொடுப்போம். நீங்கள் கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி OMR ஷீட்டை வச்சு அப்படியே நீங்கள் ஷேர் பண்ணி உங்கள் மார்க்கையும் செக் பண்ணிங்க. ஏன்னா இது ஆஃப்லைன் எக்ஸாம், அதாவது OMR sheet எக்ஸாம்ன்றதுனால கண்டிப்பாக ப்ராக்டிஸ் உங்கள் கையில் இருக்கணும். அப்போ அந்த ப்ராக்டிஸ் இருக்கும்போது டைம் மேனேஜ்மெண்ட் தெரியும். அந்த டைமுக்குள்ள நீங்கள் முடிக்கணும். 3 hours முடிக்கிறோம் மேஜர் அப்படின்னா அந்த 3 ஹவர்ஸ்க்குள்ள கம்ப்ளீட் பண்ணி முடிச்சே ஆகணும். அதெல்லாம் மெயின்டைன் பண்ணாமல் நீங்கள் உங்களுடைய சௌரியத்துக்கு டெஸ்ட் எழுதிட்டு இருந்தீங்கன்னா லாஸ்ட்டாக எக்ஸாமில் ஸ்கோர் பண்ண முடியாமல் போயிடும். அப்போ 3 ஹவர்ஸ்க்குள்ள ஒரு எக்ஸாம் எழுதி அதுக்கு உண்டான மார்க்கை செக் பண்ணிக்கணும். ஆவரேஜாக 70 மார்க் எடுத்தீங்க 100க்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருஷம் டிஆர்பியில் வேலை கிடைக்கும். ஏன்னா அந்த மாதிரி தான் டஃபஸ்ட் கொஸ்டின் பேப்பர் கொடுப்போம். ஃபுல்லாகவே டஃப்பாக இருக்குமானா அப்படி கிடையாது. எளிமையாகவும் இருக்கும், மீடியமாகவும் இருக்கும், டஃப்பாகவும் இருக்கும். அப்போ அந்த 3 பேட்டர்னில் தான் டிஆர்பிலே கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க. புதிய சிலபஸ் வந்ததுக்கப்புறம் வரக்கூடிய முதல் தேர்வு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இந்த வருடம் தேர்வு கடினமாக தான் இருக்கும். மாணவர்களை இப்போ இருந்து உங்கள் மனநிலையை தயார்படுத்திக்கோங்க. கடினமாக இருந்தால் வேலை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். கட் ஆஃப் கம்மியாக இருக்கும். அப்போ பயப்படாம தேர்வு எழுதணும். இப்போ தேர்வுக்கு தேவையானது மனோ தைரியம் தான். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு உங்களை ரொம்ப தைரியமாக வச்சுக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு பயப்படாம கான்ஃபிடென்ட்டோட உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை தப்பு இல்லாமல் எழுதுறீங்களோ கண்டிப்பாக அப்போ நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் இப்போ இருந்து ப்ராக்டிஸ் ஆகணும். அது மாதிரி தான் உங்களுக்கான ட்ரைனிங்கே நாம் கொடுக்க போகிறோம். அப்போ இந்த 2.5 மந்த் மேஜருக்கும் ஒரு லாஸ்ட் ஒரு 15 டேஸ் சைக்காலஜி ஜிகேவுக்கும் தமிழ் தகுதி தேர்வுக்கும் அந்த டெஸ்ட் நம்ம கொடுக்க போகிறோம். கடைசியாக 3 மாடல் டெஸ்ட்டும் கொடுக்க போகிறோம். இது அத்தனையுமே ஃப்ரீ, இலவசமாக உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இந்த தேர்வை நீங்கள் பயன்படுத்தி வெற்றி பெறலாம். இந்த இன்ஃபர்மேஷனை உங்களுடைய நண்பர்களுக்கும் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய மாணவர்கள் ஒரு பயிற்சி மையத்தில் ஃபீஸ் கட்டி படிக்க முடியாமல் கஷ்டப்படக்கூடிய மாணவர்களும் இருப்பாங்க. இல்லை நல்ல தரமான கேள்விகள் எங்கே கிடைச்சாலும் அதை பயன்படுத்தி நாங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களும் இருப்பாங்க. எல்லா விதமான சூழ்நிலையிலும் அவங்க இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்க அனைவருக்கும் இது பயன்பெறும். எவ்வளவோ விஷயத்தை நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ தயவு செய்து PGTRB படிக்கக்கூடிய அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்க. இதுக்குண்டான ஷெடியூல்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சிம்பிள் தான். அதை நீங்கள் யாரையுமே டிபெண்ட் பண்ண தேவையில்ல. வாரம் ஒரு தேர்வு மேஜர், வாரம் ஒரு தேர்வு சைக்காலஜி, அவ்வளோதான். நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணாலும் சரி உங்களுக்கு அதுக்குண்டான கேள்வி பதில்கள் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். வாட்ஸ்அப்பில், அதாவது இந்த டெலகிராம் சேனலில் ஷேர் பண்ண போகிறோம். இதை பற்றி உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு ஷேர் பண்ணலாம், இல்லை ஒரு வாய்ஸ் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் போடலாம். இந்த இன்ஃபர்மேஷனை கேட்கறதுக்கு நீங்கள் பயிற்சி மையத்தை கால் மூலிமா தொடர்பு கொள்ள வேண்டாம். ஏன் அப்படின்னு சொன்னால் நிறைய மாணவர்கள் இந்த எளிமையான விஷயத்தையே நீங்கள் கால் பண்ணி கேட்கும் பொழுது மற்ற மாணவர்களுக்கு தேவையான சர்வீஸ் எங்களால் வழங்கப்பட முடியல, ரொம்ப சிரமப்படுறோம். அதனால இது ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கக்கூடிய ஒரு மெத்தடு தான். இந்த நம்பருக்கு எனி டவுட்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, இல்லை ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். இந்த இலவச தேர்வை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்க. பேட்ச் நம்பர் 2 செம்ம சூப்பராக இருக்கும். வாரம் ஒரு மேஜர், வாரம் ஒரு சைக்காலஜி தேர்வு நடைபெறும். Okay, wish you all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 90420 30163 and web address www.futurevisionias.com.